Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போற கதையோட பெயர் குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். குளிர் தென்றலும் கடும் வெப்பமாய், அத்தியாயம் 8. முதல் வகுப்பு ஏசியில் தான் டிக்கெட் புக் பண்ணுவான். இப்போது எதற்கு ஏசி கூபே புக் பண்ணியிருக்கிறார் என்று நினைத்துக் கொண்டே கூபே கதவை திறந்தவள் அங்கு அமர்ந்திருந்த ஹரிஷை பார்த்து ஆனந்த அதிர்ச்சி அடைந்தாள். ரிஷி, நீங்க எப்படி என்று கேட்க அவனும் நிதானமாக எழுந்து வந்து கூபே கதவை சாத்தியவன் ஒரு வேகத்துடன் அவளை இழுத்து அணைத்து, ஒரு மாசம் ஆச்சுடி என்று அவளின் காதில் தாபத்துடன் முணுமுணுத்தான். அவனின் வேகத்தில் அவளும் தன்னை தொலைத்தாள். கொஞ்ச நேரம் கழித்து விடுவித்தவன் அவளிடம் பேச ஆரம்பித்தான். அவள் விரல்களை எண்ணிக்கொண்டே பேசியவன் யாரோ கதவை தட்டவும் எழுந்து சென்று திறந்தான். அங்கே டிடிஆர் நின்றிருந்தார். அவரிடம் டிக்கெட்டை காட்டிவிட்டு கூபே கதவை சாத்திவிட்டு வந்து அமர்ந்தவன் அவளுடன் நெருக்கமாக அமர்ந்தான். அவளின் இதயமோ ரயில் வேகத்தை விட அதிகமாக துடித்தது. விலகவும் மனம் வரவில்லை. கூபேவில் ஒரு சிறு லைட் மட்டும் எரிந்தது. இரவு விளக்கின் ஒளியில் தேவதையாக தெரிந்தவளை அணுகி மென்மையாக அவள் இதழில் இதழ் பதித்தான். ஒரு இதழ் முத்தத்துடன் நிறுத்திக் கொள்ளலாம் என்று நினைத்ததுதான் அவன். ஆனால் அவள் அருகில் சென்றது. ஆனால் இப்பொழுது விலக முடியவில்லை. மென்மையாக ஆரம்பித்தது, அழுத்தத்துடன் பதிய ஆரம்பித்தது. அவனின் கைகள் எல்லை மீறின. அவளின் மென்மையை உணர்ந்த கைகள் விலக மறுக்க அவனின் உணர்ச்சிகள் உச்ச வேகத்தில் இருந்தது. அவள் அமர்ந்திருந்த சீட்டிலேயே அவளை சரித்து அவள் மேல் படர்ந்தான். அவளும் உணர்ச்சி வேகத்தில் ரிஷி என்று முனக அவனுக்கு போதை ஏற்றியதைப் போல் இருந்தது. ரயிலின் ஒரு குலுக்கலில் நினைவுக்கு திரும்பினான் ஹரிஷ். கண்களை மூடியிருந்த இமை மேல் முத்தமிட்டு அவளை விட்டு விலகியவன் கலைந்து கிடந்த அவள் ஆடையை சரி பண்ணி கீழே கிடந்த அவள் துப்பட்டாவை அவளுக்கு போட்டுவிட்டு அவளை எழுப்பி தன் தோள் வளைவி சாய்த்து கொண்டான். என்ன செய்ய இருந்தோம், திருமணம் நடக்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையை இப்படி ஓடுகிற ரயில் துவங்க விருப்பம் இல்லை. அவனையே திட்டிக் கொண்டான். அவள் இன்னும் சமநிலைக்கு வரவில்லை என்பது அவள் உடல் நடுக்கத்திலேயே உணர்ந்தான். அவன் உச்சந்தலையில் முத்தமிட்டு, சாரிடி, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன் என்று அவளை சமாதானப்படுத்தினான். கொஞ்ச நேரத்தில் அவளும் தன்னிலைக்கு வர அவளிடம் அவன் அண்ணனின் திருமணத்தை பற்றி தாயிடம் பேசியதை கூறினான். அவளும் அவள் அக்காவிடம் பேசியதை கூறினாள். அதன் பின் அவள் இல்லாத ஒரு மாசம் பற்றி கூறினாள். கடைசியில் என்னை விட்டு எங்கேயும் போகாதீங்க ரிஷி, என்னால தாங்க முடியல என்று கூறி கண்ணீர் விட்டாள். அவள் கண்ணீரை கண்டவன் அவள் அருகில் வந்து அவள் முகத்தை கையில் ஏந்தி, என்னடி ஏன் அலற என்றான். நீங்க ஏன் என்கிட்ட இவ்வளவு நல்லா பேசல, உங்க கூட பேசாம இருக்க முடியல ரிஷி என்றாள். ஏய் வேலடி, என்ன பண்ணட்டும் என்று கேட்க, ஒன்னும் செய்ய வேணாம், நீங்க ரொம்ப உயரத்துல இருக்கீங்கன்னு நான் ஏற்கனவே சொன்னேனே, இப்ப பாருங்க என் கூட பேசக்கூட உங்களுக்கு நேரம் இல்ல, உங்களை தப்பு சொல்லல, ஆனா ரொம்ப கஷ்டமா இருக்கு ரிஷி, அழுகு அழுகையா வருது, நான் என்ன செய்ய என்று கேட்க அவளின் உணர்வுகளை அவன் புரிந்து கொண்டான். அவனுக்கும் வேலை அதிகம், என்ன செய்வது? ஹரிஷ் என்ன நினைத்தானோ, ரிது நான் சொல்றத செய்வியா என்று கேட்க அவனை நிமிர்ந்து பார்த்தவள், நீங்க சொல்றத மட்டும்தான் செய்வேன் என்றாள். அவள் உச்சியில் இதழ் பதித்து, நீ நம்ம வீட்டுக்கே ஷிஃப்ட் ஆயிடு, என்னால சீக்கிரம் வர முடியாதுன்னு உனக்கே தெரியும், இருந்தாலும் எனக்கு நீயும் முக்கியம்டா, நாளைக்கே வந்துடு என்றான். அவளோ கொஞ்சம் அதிர்ந்து, இல்ல ரிஷி, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரே வீட்டுல இருக்கிறது தப்பு என்று சொல்ல, ஹே அப்படி இல்லடா, நானும் உன்னை மிஸ் பண்றேன், இங்க இருந்தா அடிக்கடி பார்க்கலாம், பிளீஸ்டா, என் மேல நம்பிக்கை இல்லையா, நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், நீ கீழே இருக்கிற ரூம்லயே இருந்துக்கோ, உன் ரூம் பக்கமே வரமாட்டேன், நானும் தனியா தான் இருக்கேன், நீங்க வந்தா தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்க இருக்காதுல்ல, பிளீஸ்டா என்று கேட்க, அது வந்து ரிஷி, இங்க யாராவது தப்பா சொல்ல மாட்டாங்களா என்று கேட்க, ஏ இங்க வாசுகி ஆண்டி அப்புறம் ராமு அண்ணா மட்டும்தான் இருக்காங்க, அவங்களுக்கும் நான் உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு தெரியும், அப்புறம் அஸ்வத் எப்பயாவது வருவான், அவனுக்கும் நம்ம விஷயம் தெரியும், வேற யார பத்தி கவலைப்படுற என்று கேட்க, அது வந்து உங்க வீட்டுல இருந்து யாராவது வந்தா? அப்படியே வந்தாலும் இந்த வீட்டுக்கு வரமாட்டாங்க, இது சிட்டி விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கு, ஆபீஸ் போயிட்டு வர வசதியா இருக்கிறதுக்காக இந்த வீட்டை இங்க கட்டினேன், வீட்டுல இருந்து யாராவது வந்தா சிட்டிக்குள்ள இருக்கிற வீட்டுக்கு தான் போவாங்க, அப்படியே இங்க வந்தாலும் நீ தான் என் மனைவின்னு சொல்ற தைரியம் எனக்கு இருக்கு, இப்பவே கூட சொல்லிடுவேன், ஆனா அண்ணனுக்கு கல்யாணம் ஆகட்டும், பொறுமையா இருக்கேன். சரி இங்க வரதுல உனக்கு ப்ராப்ளம் இல்லையே என்று கேட்க, ரிஷி அக்கா கிட்ட என்ன சொல்லட்டும் என்று கேட்க, சொல்லிக்கலாம், இப்போ ஏதோ சொல்ல வேண்டாம் என்றான். ஏதோ பயமா இருக்கு ரிஷி என்று சொல்ல, என் மேல பயமா ரிஷு? என்ன ரிது, உன் விருப்பம் இல்லாம உன் விரலை கூட தொடமாட்டேனே, கவலைப்படாத என்று கொஞ்சம் கோபமாக கூறினான். ஐயோ ரிஷி, எனக்கு அந்த பயம் இல்ல, ஏதோ ஒண்ணு உறுத்துது, மத்தபடி உங்க மீது இல்ல, எனக்கு இருந்தாலும் நான் உங்களுக்கு உரியவ. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க நடந்ததை மறந்துட்டீங்களா? அப்ப கூட நானா விலகல என்று சிவந்த முகத்துடன் கூறினாள். அவள் பதிலை கேட்டவன் உச்சி குளிர்ந்து, அப்போ நம்ம வீட்டுக்கு வரதுல உனக்கு என்ன கஷ்டம் என்று கேட்க, அவளும் யோசித்து, சரி ரிஷி, ஓனர் கிட்ட சொல்லிட்டு நாளைக்கு திங்ஸ் எடுத்துட்டு வரேன் என்று கூறினாள். That's my girl என்று அவளை அணைத்துக் கொண்டான். பிருத்வியின் பயத்தை அலட்சியப்படுத்தியவனுக்கு அப்போது புரியவில்லை அவளின் பயம் அவர்களின் பிரிவை நோக்கி என்று. பிருத்விக்கு இப்போதெல்லாம் இனம் தெரியாத பயம் ஒன்று மனதை கவ்வியது. ஹரிஷுக்கு அதுபோல் எல்லாம் இல்லை. அவள் அவன் அருகில் இருந்தாலே போதும் என்று நினைத்தான். இப்போது அவளும் அவனும் ஒரே வீட்டில் இருந்தனர். தூய்மையான காதல் மட்டுமே அவர்களிடத்தில் இருந்தது. அவள்தான் அவனுக்கு சமைத்து தருவாள். வாசுகி மற்ற வேலைகளை கவனித்துக் கொண்டார். இருவரும் செஸ், கேரம், ஷட்டில் என்று விளையாடுவார்கள். ஹரிஷ் தான் அனைத்தையிலும் வெல்வான். சில சமயம், ரிது நீ வேலையில ஜீரோ ஜீரோ மார்க்கா இருந்தாலும் சமையல்ல 100 மார்க், அது வர பிழைச்சேன் என்று சொல்வான். அப்படி ஒரு தடவை சொன்ன போது, போடா நானா ஜீரோ, நீங்க தான் ஜீரோ என்று அவனுக்கு அழகு காட்டி ஓடினான். அடிக்கழுத வர வர மரியாதையே இல்லாம போச்சு என்று அவளை துரத்தினான். அவன் கைக்கு அகப்படாமல் இருந்தவள் கடைசியில் அகப்பட்டவுடன், ரிஷி ரிஷி பிளீஸ் விட்டுடுங்க, என் செல்ல ரிஷியில பிளீஸ் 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 என்று கேட்க, அவன் அவள் பேச்சை கேட்காமல், உனக்கு தண்டனை கொடுத்தாதான் இனிமே இப்படி மரியாதை இல்லாம பேச மாட்டேன் என்று கூறி அவள் இதழ்களை சிறைப்பிடித்தான். அதில் கிறங்கிய அவளை அவன்தான் முதலில் விடுவித்தான். இது அவர்களுக்குள் அடிக்கடி நடக்கும் ஒன்று. அவன் நினைத்தால் அவளை தன் வசமாக்கிக் கொள்ளலாம். அவளும் அவளை முழுமையாக கொடுக்க தயாராக இருந்தும் அவன் ஒரு எல்லைக்கு மேல் அவளை விட்டு விலகியே நிறுத்தி விடுவான். அவளை மிகவும் சந்தோஷமாக வைத்துக் கொள்வான். ரிஷி பசிக்குது சாப்பிடலாமா என்பாள். ஏண்டி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தானே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம், அப்புறம் என்ன இப்படியே சாப்பிட்டு போனா பீப்பா மாதிரி ஆயிடுவ என்பான். ஆனால் அவளுக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்து கொண்டே. இருவரும் சேர்ந்து இருந்த நொடிகளை பொக்கிஷமாக நினைத்தார்கள். ஒரு நாள் ரிஷி வயிறு வலிக்குது, என்னால ஆபீஸ் போக முடியாது என்று சொல்ல, உன்ன மாதிரி 4 பேர் என்கிட்ட வேலை செஞ்சா என் ஆபீஸ் விளங்கிடும்டி, என்ன ஆச்சு, அதுக்குத்தான் ரோடு ஓரத்துல விற்கிறத சாப்பிடாதன்னு சொல்றது, கேட்டா தானே பஞ்சு மிட்டாய் சுண்டல்னு கண்டதையும் சாப்பிட வேண்டியது, அப்புறம் ரிஷி வயிறு வலிக்குது ஆபீஸ் வரலன்னு சொல்ல வேண்டியது. நான் ஒன்னும் கண்டதையும் சாப்பிடல, அதனால வர வயிறு வலியும் இல்ல, இது 3 days problem. அவள் அப்படி சொன்னதும், ஓ இங்க பக்கத்துல வா என்று அருகில் அழைத்து மடியில் படுக்க வைத்துக் கொண்டான். அவன் அப்படி படுக்க வைத்ததும் ரித்விகாவின் கண்ணில் கண்ணீர் நிறைந்தது. அவள் கண்களை பார்த்தவன், ரொம்ப வலிக்குதா ரிது, ஹாஸ்பிட்டல் போலாமா என்று கேட்க அந்த அக்கறையில் மேலும் நெகிழ்ந்தவள் அவனை வயிற்றோடு கட்டிக்கொண்டு, இல்ல ரிஷி, நான் வலியினால அழகல, உங்க அன்புனாலதான் அழுத. அம்மா இறந்த அப்புறம் அக்கா தான் எல்லாமே. ஜனனி அக்கா என்னதான் எனக்கு பார்த்து பார்த்து செஞ்சாலும் அம்மா கிட்ட உணர்ந்த அந்த உணர்வு எனக்கு அக்கா கிட்ட பார்க்க முடியல. எனக்குள்ள அது ஒரு பெரிய வலியாவே இருந்துச்சு. உங்களை பார்க்கும் வர என் அம்மாவை உங்ககிட்ட பாக்குறேன் ரிஷி என்றாள். அவளின் பேச்சு அவனுக்கு திகைப்பை கொடுத்தாலும் அவளிடம் அதை காட்டாமல், ஏண்டி ஏதாவது ஒரு காரணத்துக்கு அழணும்னு ஏதாவது வேண்டுதல் இருக்கா உனக்கு? கிண்டல் செய்து அவள் பேச்சை திசை மாற்றி விட்டான். ஒரு சனிக்கிழமை இரவு அவன் மடியில் படுத்து டிவி பார்த்து கொண்டிருந்தாள். திடீரென்று, ரிஷி உங்களுக்கு என்ன குழந்தை பிடிக்கும் என்றாள். அவள் அப்படி கேட்பதை வித்தியாசமாக பார்த்தவன், ஏன் எனக்கு பெண் குழந்தை தான் பிடிக்கும் என்றான். ஆனா ரிஷி எனக்கு ஆண் குழந்தை தானே பிடிக்கும். அதனால என்ன, குழந்தைனாவே அழகுதான். ஆமால, சரி ரிஷி, நமக்கு பெண் குழந்தை பிறந்தா என்ன பேர் வைக்கலாம் என்று கேட்டாள். வழக்கமாக இந்த மாதிரியான பேச்சுக்களை அவள் பேசவே மாட்டாள். அவன் விளையாட்டுக்கு பேசினால் கூட பேச்சை மாட்டி விடுவாள். அவள் இப்படி பேசுவதை வித்தியாசமாக பார்த்துவிட்டு, ரிது நேத்து என் கூடவாது ரொம்ப நேரம் பேசுனியா என்றான். ஆமா, உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? என்ன பேசுன, யார் கூட என்று கேட்டான். அது வந்து காவியா கூட தான். அவ அவளோட லவர் பத்தி சொன்னா, அவரோட என்ன பேசுவா அப்படிங்கறதே சொன்னா என்று கூற ஹரிஷ் அவளை முறைத்து கொண்டே, இதுதான் நீ ஆபீஸ்ல வேலை பார்க்கற லட்சணமா? இதனாலதான் ப்ராஜெக்ட் டெலிவரி டிலே ஆகுதா?
உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், ஆபீஸ்ல வெட்டி கதை பேசாம வேலைய பாருன்னு, கேக்குறியா நீ? ஆபீஸ்ல வெட்டி கதை பேசினா ப்ராஜெக்ட் மேனேஜர் திட்டாம என்ன செய்வாங்க? உடனே என்கிட்ட வந்து ரிஷி என்ன அந்த பிரியங்கா அப்படின்னு சொல்லி அழ வேண்டியது. வர வர உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம போயிடுச்சு. நாளைக்கு நீ சிஓ ஒய்ஃப்னு எப்படி சொல்லிக்குவ என்று அவளை திட்டிக் கொண்டு இருந்தான். அவன் திட்ட திட்ட அவள் கோபம் வந்து விட்டது. அவள் அவன் மடியிலிருந்து எழுந்து அமர்ந்து தலையை திருப்பிக் கொண்டாள். அவள் கோபத்தை பார்த்து சிரித்து ரிது என்றான் மெதுவாக. வர வர உங்களுக்கு என்ன பிடிக்கவே மாட்டேங்குது ரிஷி, நான் என்ன தப்பு பண்ணேன்? ஃப்ரெண்டு கிட்ட பேசினது தப்பா என்றாள். அவனுக்கு தான் தெரியும் அவன் கஷ்டம். இவள் பாட்டுக்கு இப்படி எதையாவது பேசினால் நான் எப்படி என்ன கண்ட்ரோல் செய்யறது? இவ மனசு இப்போ நெகிழ்ந்திருக்கு. அவனும் இலகுவாக பேசினால் அவள் மனம் இன்னும் நெகிழ்ந்து விடும். அப்புறம் அவனுக்கு அவளை கண்ட்ரோல் பண்ணுவது மிகவும் கடினம். அதனால் தான் இப்படியெல்லாம் பேசியது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பர்சனல் விஷயங்களை மற்றவர்களிடம் பரிமாறிக்கொள்வதை நிறுத்த வேண்டும். ஆனால் அதை பிருத்விகா வேறு மாதிரி புரிந்து கொள்ளவும் அவன் தலையில் கை வைத்துக் கொண்டான். ரிது, அப்படி இல்லம்மா, இந்த மாதிரி மத்தவங்களோட பர்சனல் விஷயங்களை நாம தெரிஞ்சுக்கிறது நாகரிகம் இல்ல. இனிமே இந்த மாதிரி விஷயங்களை நீ மத்தவங்க கிட்ட பேசக்கூடாது, சரியா? என் செல்ல ரிது இல்ல, கோபப்படக்கூடாது என்று சொல்ல, சரி சரி இப்ப சொல்லு, நமக்கு பெண் குழந்தை பிறந்தா என்ன பேர் வைக்கலாம் சொல்லு என்றான் அவளை சமாதானப்படுத்தும் எண்ணத்துடன். இப்பதான் இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க என்று கேட்க, அது மத்தவங்க கிட்ட, என்கிட்ட பேசலாம், நீ சொல்லு என்று கேட்க, அது வந்து உங்களுக்கு பெண் குழந்தை பிடிக்குங்கிறதுனால ஹரி தானே வைக்கலாம் என்றாள். அவளுடைய தேர்வை ரசித்து, சரி ஆண் குழந்தை பிறந்தா பிரஜீஷ். அவளுடைய பெயர் தேர்வில் அவனுக்கு அவன் மீது உள்ள அன்பை புரிந்து கொண்டான். இருந்தாலும் அவளை சீண்டினான். சரி, ரெண்டும் பெண் குழந்தையா அல்லது ஆண் குழந்தையா போனா என்ன செய்வ என்று கேட்க, ஹரிதா ஹரிணி, பிரஜீஷ் பிரதீஷ் என்றால் சற்றும் யோசிக்காமல். அவள் நெற்றியில் முத்தமிட்டு, இதையெல்லாம் யோசி, கோடிங் போட சொன்னா மட்டும் போடாத என்றான். போங்க ரிஷி என்றாள் சினுங்களுடன். இருவரும் வாழ்க்கை ஆழமான கடல் பகுதியில் இருக்கும் அமைதியைப் போல அமைதியாக சென்றது. அதில் சூறாவளி எப்போது வேண்டுமானால் வரலாம் என்று இருவருக்கும் தெரியாதே. தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.